குழந்தை பருவம் என்பது எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கிறது இல்ல.
சரி.
எல்லாருக்குமே குழந்தை பருவம் என்பது சந்தோஷமாக இல்லாத காரணத்தினால தான் அன்றைய கவிஞன் கூட அழகா ரெண்டு வரிகள் சொல்லுவான். திருடாதே பாப்பா திருடாதே, வறுமையை நினைத்து பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதேன்னு சொன்னான்.
ம்.
எல்லா குழந்தையும் இன்பமா இருந்துட்டா இந்த வரிகள் ஒரு கவிஞனிடத்திலிருந்து வராது.
தேவையில்லை. ஆ.
இன்னும் ஒரு கேள்வி, இன்னொரு பதிலியா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதில்லை.
ம். சரியாக வளர்க்கணும்.
அந்த அன்னை வளர்ப்பு என்பது நடுத்தரத்துக்கு வருது. எங்க போச்சு உங்க இளமையும் காதலும்? இளமையிலே காதல் வரும், எதுவரையில் கூட வரும், முதுமை பெற்ற காதல் எல்லாம், முழுமை பெற்ற காதல் எல்லாம் முதுமை வரை கூட வரும். அந்த முதுமையிலே வரக்கூடிய காதல் என்பது நடுத்தர பருவத்திலிருந்து தான் ஆரம்பமாகுது. ஏன் தெரியுமா? குழந்தை பருவம் என்பது எதுவும் தெரியாத பருவம். சங்கடங்கள் இருந்தால் கூட சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பருவம் இது. ரெண்டும் கட்டாம் பருவம் ஐயா. இளமை பருவம் என்பது அங்கே இங்கேயும் பந்தாடக்கூடிய பருவம். இளமை ஊஞ்சலாடும் அந்த இடத்துல. நல்லது எது கெட்டது எதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன் தெரியுமா? அது உடல் கூறுல இருக்கிற மோகம். அந்த இளமையிலே வரக்கூடிய காதலும் சரி, அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷமும் சரி. நடுத்தர வயது ஒரு ஆணும் பெண்ணும் வருகின்ற பொழுது, ஒரு தாயும் தகப்பனாக ஆகின்ற பொழுது, அன்னையிடம் நீ அன்பை வாங்கி, தந்தையிடம் நீ அறிவை வாங்கி, இரண்டும் இருந்தால் பேரை வாங்கி, பேரை வாங்கி ஊரை வாங்கி நீ பெரியவனாக வெளியிலே வருகின்ற பொழுது மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்று ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணமாகி இருக்கக்கூடிய அந்த நடுத்தர வயது பருவத்தை நினைச்சாலே இன்பையா.
இனிமே ஆ
எனக்கு திருமணமாகி 25 வருஷம் ஆயிடுச்சு.
ஆ.
இன்னைக்கு கூட எங்க வீட்டுக்காரும் நானும் சேர்ந்த பாட்டு ஒரு பாட்டு பாடுவோம் பாருங்க, சமைப்பேன்.
நல்ல சினிமா பாட்டை பாடுறதுல தப்பே கிடையாதுங்க.
தப்பு இல்லை.
இதில் என்ன தப்பு இருக்கு?
ஏன்னா எங்க நடுத்தர வயதுக்காரங்களுக்கு தான் பாரதிதாசன் அழகா சொன்னாரு, ஆடிக்கொண்டிருக்கும் தையற் பொறியினை அசைக்கும் ஒருகை, ஓடிக்கொண்டிருக்கும் தைத்த உடையினை வாங்கும் ஒருகை, பாடிக்கொண்டே இருக்கும் பாவையின் தாமரை வாய், ஆனால் அவள் உள்ளம் மட்டும் புதுக்கோட்டையிலே இருக்கக்கூடிய குடித்தன நலத்தையே நாடிக்கொண்டே இருக்கும்.
ஆ.
இருக்கிறது மதுராந்தகம் ஏரி காத்த ராமர் கோவில் பக்கத்துல இருந்தாலும் எங்க ராமர் வீட்டுல இருந்து அங்க காத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க.
சே.
அதை சொன்னா அவர் பாட்டுக்காரன் நடுத்தர வயசுக்குன்னு. பூவு கூட நாறு போல, பூமி கூட நீரு போல, மாம கூட சேர்ந்திருப்பே மதுர வீரன் பொம்மி போல, சேலையோட நூலு போல சேர்ந்தது இந்த சொந்தந்தான், திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த பந்தந்தான், மாமாவே நீ வேணோ ஏழு ஏழு ஜென்மந்தான்.
ஆ. பாட்டு பாடுற போது கவனமாக பாடணும். அந்த அம்மா பாடின பாட்டு நீங்கள் பழைய பட்டுக்கோட்டை பாட்டு, உடுமலை நாராயண கவி பாட்டு, கண்ணதாசன் வரைக்கும் உள்ள பாடல் பார்த்தீங்கன்னா பாட்டை எழுதுகிற போது ரொம்ப கவனமாக எழுதுவாங்க. நீங்கள் பாடின பாட்டு, இப்போ கடைசியாக பாடின பாட்டில் மதுரை வீரன் பொம்மி போலன்னு நான் என் மாமனோடு சேர்ந்துருப்பேன்னு ஒரு வரி வந்தது பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? ஏன்னா ஒரு கணவனும் ஒரு மனைவியுமா வாழக்கூடிய உன்னதமான ஒரு வாழ்க்கையை சொல்லணும்னு நினச்ச கவிஞன் மதுரை வீரனையும் பொம்மியையும் கணக்கு காட்டக்கூடாது. ஏன்? மதுரை வீரனுக்கு இடையில வெள்ளையம்மான்னு ஒன்று வருது,
எத்தனை வயசா இருந்தாலும் எத்தனை யுகமா இருந்தாலும் ஒருவனுக்கு ஒருத்தின்ற பண்பாட்டோட தான் வாழணும்.
பொம்மி மட்டும்தான். அதனால தான் ஒருவனுக்கு.
அதுதான் தமிழ்நாடு இன்றளவு வரையிலும் நாம கற்பை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். சாதித்து காட்டிய பருவம், அதாவது இந்த பருவத்துல தான் குழந்தை பருவத்துல கிடைக்காத ஒரு இன்பம் இளமை பருவத்துல தேடின எதுவும் கிடைக்காம இந்த நடுத்தர பருவத்துல எல்லாமே கிடைக்குது. இன்னொன்னு என்ன தெரியுமா? வழி நடத்தி செல்லக்கூடிய பருவம் என்பது இந்த நடுத்தர வயது பருவம். முதியோர் பருவம்ன்றது என்ன தெரியுமா? அவங்க நிம்மதியா இருக்கிறதுக்காக தான் இளையோருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க.
ஓஹோ, அவங்க சந்தோஷத்துக்காக.
அந்த மாதிரியும் பார்க்கலாம். இன்னொன்னு அவங்க சந்தோஷம் என்ன தெரியுமா? காசி யாத்திரையும் கங்கை யாத்திரையும் புனித ஸ்தலங்களுக்கு போறதுதான் அவங்களுக்கு இன்பம்.
ம்
எத்தனை பேருங்க அன்னைக்கு வழி நடத்திட்டு இருக்கிறாங்க.
ம்
எந்த பொறுப்பா இருந்தாலும் மகன்கிட்டையும் மருமக கையிலையும் கொடுத்துட்டு நம்ம போவோம், அவங்க பார்த்துப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஐயா.
ம் சரி.
எந்த பார்வையுமே நல்ல பார்வையா இருந்தாக்க எல்லாமே இனிமையா இருக்கும்.
அப்போ நடுத்தர பருவத்தில் வந்து எல்லா விதமான நிறைவும் இருக்கு.
ஆமையா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எது வந்த போதும் வாடி நின்றால் ஓடுவதில்லை இந்த நடுத்தர பருவம் இல்லையா?
ம்
அதைத்தான் சொன்னா, ஏழை மனதை மாளிகையாக்கி இறைமை என்றைக்குமே இனிமையாக அதிலே காவியம் பாடினால் நடுத்தர வயது என்பது இனிமையாக இருக்கக்கூடிய பருவம்தான்.
ஆமாம்,
குழந்தை பருவத்தை மன்னிப்போம், இளமை பருவத்துக்கு எடுத்துரைப்போம், முதியவர்களையும் வாழ வைப்போம் என்று சொல்லி என்றைக்குமே இனிமையான பருவம் நடுத்தர வயது பருவம் தான் என வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
நடுத்தர. சபாஷ்.
நன்றி, வணக்கம்.